தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. என்ன ப்ரோ, அதான் மிக்ஸ்டப்பாக ரிவ்யூஸ் வந்துகிட்டு இருக்கு. திரும்ப இது coolie அப்படின்னு கேட்டிங்கன்னா, coolie இந்த கான்டென்ட்டில் ஒரு 30% மட்டும் தான் இருக்கும். மற்ற 70%ம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. உங்கள் லிஸ்ட்லேயே இல்லாத விஷயங்கள் நிறைய இருக்குது. ரஜினி சாரும் கமல் சாரும் இணைஞ்ச ஒரு படம் பண்ண அப்படிங்க இருக்கும். அதை லோக்கி டைரக்ட் பண்ண எப்படி இருக்கும்? கேட்க ஒரு மாதிரி ஃபேண்டஸியாக இருக்க மாதிரி இருக்குல்ல. ஆனால் வாய்ப்புகள் இருக்கிறதா கோலிவுட் வட்டாரம் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தெளிவாக சொல்லிடுறேன், அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் எதுலேயுமே வரல. ஆனால் இது போல் லைட்டாக புகையும் பார்த்தீங்களா, புகைய ஆரம்பிச்சிடுச்சு. kaithi-2 சார்ந்தும் அடுத்த புகைச்சல் பெருசாக போயிட்டுருக்கு. இது எல்லாத்த பற்றியும் தான் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். coolie படம் மிக்ஸ்டப்பாக ரிவ்யூஸ் வந்துக்கிட்டு இருக்கே, சரி வசூல் நினச்ச மாதிரி வருமா அப்படின்ற சந்தேகத்தில் பல பேர் இருப்பீங்களே. குறிப்பாக படம் ஆஹா ஓஹோன்னு பெருசாக சொல்லிக்கிட்டு இருப்பீங்களே, பிளாக் பஸ்டர் அப்படின்ட்டு. எல்லாரோட நம்பிக்கை எதுக்காக உடைக்கணும்? அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் படம் எப்படி இருக்கோ அவங்க டிக்கெட்டை காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி அவங்க நம்பிக்கை அவங்க மனசில் வச்சுக்கிட்டோம். ஆனால் சொல்ல நம்ப மாட்டீங்க, சன் பிக்சர்ஸ் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க highest world wide gross collection in the history of Tamil cinema. இந்த மொத்த வசூல் இருக்குல்ல, இதில் எந்த ஒரு தமிழ் படமும் நிகழ்த்தாத சாதனையை உலகம் முழுக்க ஒட்டுமொத்தமாக coolie படம் நிகழ்த்திருக்கிறதா அந்த பதிவு. என்ன ப்ரோ 100 கோடி அடிச்சிச்சா அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் அப்பயே முடிஞ்சிச்சு. அது சன் பிக்சர்ஸ் அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 404+ க்ரோர்ஸ் கடந்த 4 நாட்களில் மட்டும் இந்த அளவுக்கு coolie படம் உலகம் முழுக்க கிராஸ் கலெக்ட் பண்ணியிருக்கிறதா சன் பிக்சர்ஸ் இந்த நம்பர்ஸை வெளியிட்டிருக்காங்க. இந்த 1000 கோடின்ற ஒரு விஷயம் ரசிகர்கள் மத்தியில் பெருசாக பேசப்பட்டுச்சுல. இதே வேகத்தில் போனால் அடிச்சிடும் போல இருக்குங்க. அடித்தா சந்தோஷம் நல்லா இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் அடிச்சிடும் போல இருக்கு. ஏன்னா கலாநிதி மாறன் அவர்கள் ஸ்டேஜில் சொன்னார் பாருங்க, ரஜினி சார் ரெக்கார்ட் மேக்கர் மட்டும் இல்லை ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படின்னு. அதுவும் இல்லாமல் ஜெயிலர் படத்தோட சாதனை அதை coolie படம் உடைக்குதுன்னா அது இந்த ஹீரோவை தாண்டி அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குல்ல, அவங்களுக்கு செம பெரிய மைலேஜாக இருக்கும். அவங்க செட் பண்ண ரெக்கார்டை அவங்களே உடைக்கிற மாதிரி. ஒன்றும் இல்லை, கலாநிதி மாறன் சார் பேசின விஷயங்களை ரஜினி சார்ன்ற வார்த்தையை எடுத்துட்டு சன் பிக்சர்ஸ்னு வார்த்தையை போட்டுருங்க, அப்பயும் கரெக்டாக பொருந்தும். ஸோ எதுக்காக அப்போ பேசியிருக்காரு கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அடுத்து 808+ க்ரோர்ஸ் அப்படின்ற விஷயத்தையும் ஒரு 4-5 நாளில் போட்டுருவான்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. ரைட்டு, இந்த ஒரு ஃபோட்டோ நீங்கள் coolie படத்தில் பார்த்துருப்பீங்க. லைட்டாக இதில் வேலை பார்த்துருக்காங்க, கலரிங்லாம் கொடுத்து. பட் இதை நீங்கள் படத்தில் பார்க்கும்போது யார் அவங்க அப்படின்ற மாதிரி தோணும். ஏன்னா நம்ம படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு டவுட்டை கிளப்பியிருந்தோம். இந்த படத்தில் ரஜினி சாருக்கு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் ஒன்று இருக்குன்னா அப்போ அவருக்கு ஒரு ஜோடி இருப்பாங்களே, அது யாராக இருப்பாங்க அப்படின்ட்டு. அதில் பல பேரும் பல அசம்ஷனை தெரிவிச்சிட்டு இருந்தீங்க. அதில் நிறைய பேர் தளபதி சுப்புலட்சுமி கேரக்டர், சோபனா அவர்கள் பண்ணியிருந்த கேரக்டர், அந்த சுப்புலட்சுமி ஜோடியாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கிட்டத்தட்ட அது போல் ஏஐல ஒர்க் பண்ணியிருக்காங்களா இல்லை அவங்களோட ஃபோட்டோ எடுத்து லைட்டாக இவங்களே ஒர்க் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. அந்த முக சைடில் ஒரு ஃபோட்டோ நீங்கள் படத்தில் பார்க்க முடியும். படம் பார்த்தோன்னு புரியும், பார்த்துருப்பீங்க. அதை கொஞ்சம் நம்ம டெப்த்தாக கலர் கொடுத்தா கிட்டத்தட்ட சுப்புலட்சுமி மாதிரி தான் ஃபேஸ் வருதுங்க. இப்போ இதுதான் பயங்கர ட்ரெண்டு. தளபதி படத்தில் தான் சூர்யாவும் சுப்புலட்சுமியும் ஒன்றா சேர முடியல, இன்னொரு யூனிவர்ஸில் அவங்க சேர்ந்துருக்காங்க. அந்த யூனிவர்ஸ் தான் இந்த coolie யூனிவர்ஸ்னு அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. லோக்கி எந்த படத்தை கை வச்சாலும் அதுக்கு ஒரு யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு விஷயம் நம்ம ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற, அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க அவர் மேலே. அது இங்கே தெளிவாக பார்க்க முடிஞ்சது. ஆனால் இதை பல பேர் டிபியாக வச்சிருக்காங்க தெரியுமா ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம். அதை பார்க்குறப்ப எந்த அளவுக்கு அவர் மேலே அவங்க அன்பில் ஊறி இருக்காங்கன்னு லிட்டரலாக தெரியுது. ரச்சிதா ராம், இந்த coolie படம் ரஜினி சார் கரியரில் ஒரு பெரிய படம் அப்படி ஆக ஓகன்னு சொல்கிறத விட ரச்சிதா ராம் இருக்காங்களே அவங்களோட கரியர் ஒரு பெரிய படம்னு சொல்லலாம். அவங்க நடித்த படங்களுக்கு கண்டிப்பாக பாராட்டுகள் நிறைய கிடச்சிருக்கிறதுக்கு முன்னாடி. ஆனால் coolie படத்தில் ஹீரோயின் கூட கிடையாது அவங்க. அதுவும் ஃபுல்லாக படம் முழுக்கம் வர்றது கிடையாது, அங்கங்கே வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கிடைச்ச ஸ்பேஸை கரெக்டாக பயன்படுத்தி அவங்க டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணாங்களே, தமிழ்நாட்டில் என்ன வரவேற்புன்றீங்க எங்களோட ஆக்டிங்க்கு, அப்படி வாழ்த்துறாங்க ரச்சிதாவை. ரச்சிதா ராம் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி நெகிழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க இப்போ என்ன நம்ம பதிவு போட்டிருக்காங்க, தர்கா இந்த coolie படத்தில் கல்யாணின்ற கேரக்டர் இப்படி தான் இருக்கும். அந்த ஒரு ஃபோட்டோ இருக்குல்ல, அதை எடுத்து வச்சு அவங்க சொல்கிறாங்க, இந்த கல்யாணி கேரக்டருக்கு இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலங்க. எவ்வளோ இன்க்ரெடிபிளாக இருக்குது அந்த ஒவ்வொரு ரெஸ்பான்ஸை பார்க்குறப்ப. எனக்கு இதெல்லாம் எப்படி பதில் சொல்கிறதுனே தெரில. அவ்வளோ தூரம் என்ன புகழ்றீங்க எல்லாருமே. குறிப்பாக ரிவ்யூவர்ஸ், எந்த ரிவ்யூ எடுத்தாலும் என்னோட கேரக்டரை பற்றி அவ்வளோ பேரும் பேசுகிறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்குமே நன்றிங்க, மீடியா, ரிவ்யூவர்ஸ் எல்லாருக்கும் நன்றின்றாங்க. பொதுவாக ரிவ்யூவர்ஸை திட்டி தீர்ப்பாங்க ஒவ்வொரு படக்குழுவும். ஆனால் இவங்க பார்த்தீங்களா வாழ்த்துறாங்க, ரொம்ப நன்றிங்க, நல்லா இருங்க எல்லாருங்க அப்படின்ட்டு. ஈவன் இந்த ட்ரோல்ஸு மீம்லாம் கிரியேட் பண்ணீங்களா, உங்களுக்கு கூட என்னோட வாழ்த்துக்கள் நன்றிகள் அப்படின்றாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, இவங்க நடிச்ச அந்த சீக்வன்ஸ் இருக்குல்ல, அதை டெம்ப்ளேட்டாக பல பேர் இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் நினைக்காதீங்க, கர்நாடகாலையும் அவங்களோட காட்சி பதிவுகள் எடுத்து மீம் டெம்ப்ளேட்டாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபுல்லாக. இதெல்லாம் பார்த்து தான் கல்யாணி என்கிற ரச்சிதா அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காங்க. இந்த நம்ம ஊரில் சீரியல் பார்க்குற பழக்கம் பல பேருக்கு இருக்கும். அவங்க இந்த முகத்தை பார்க்குறப்ப எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னு கண்டிப்பாக தோணி இருக்கலாம். வேற யாரும் கிடையாது. இந்த அவள், நந்தினி, அண்ணா இது போல் சீரியல்லாம் பார்த்துருக்கீங்களா? இன்னும் நிறைய சீரியல்ஸு அதில் நடிச்சிருக்கிறது வேற யாரும் இல்லை, இவங்க தான். பேர் நித்யாராம். ரச்சிதாராம் இருக்காங்களே அவங்களோட சிஸ்டர். அதனால தான் ரச்சிதாராம் முகத்தை பார்த்த பல பேருக்கு எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குன்னு தோணுச்சு. நமக்கே பல பேரும் கேட்டிருந்தீங்க, ப்ரோ ரச்சிதா நம்ம ஊரில் சீரியலாக நடிச்சிருக்காங்க ப்ரோ அப்படின்ட்டு. அவங்க கிடையாதுங்க, பட் அவங்களோட சிஸ்டர் நடிச்சிருக்காங்க நித்யா. Okay right.
ஒரு மெகா எக்ஸ்பெக்டேஷன் இப்போ என்ன தெரியுமா? லோக்கியோட அடுத்த ப்ராஜெக்ட் சார்ந்து kaithi-2. இந்த படத்தில் என்ன தெரியுமா பெரிய சேலஞ்சு? LCUவில் எந்தெந்த கேரக்டர்ஸ்லாம் நம்ம பார்த்து அப்படி சிலாகிச்சோமோ அந்த கேரக்டர்ஸை பெரும்பாலும் உள்ளே கொண்டு வரணும். ஏன்னா LCUவோட கோர் ஃபில்மு இந்த கைதி தான். அப்பேற்பட்ட படத்தோட ரெண்டாம் பாகம்னா எவ்வளோ வேலை இருக்கும், எவ்வளோ NOC வாங்க வேண்டிய வேலை இருக்கும் நினைக்கிறப்ப நம்மளுக்கே தலை சுற்றுது. ஆனால் இது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக லோக்கி பண்ணி முடிச்சிட்டார் அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப வேறு எந்த படமும் ரேஸுக்கு வந்து நிற்க வாய்ப்பே இல்லை. தனியாக வந்து எவ்வளோ தூரம் வசூல் பண்ணால் அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா கைதி ஃபர்ஸ்ட் பார்ட்டோட பியூட்டி என்ன தெரியுமா? படம் ஆரம்பித்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே கதை ஆரம்பிச்சிடும். இது எல்லா படங்களுக்கும் அமையாது, பட் கைதிக்கு அமைஞ்சிருந்துச்சு. அப்பேற்பட்ட ப்ராஜெக்ட் லோக்கியோட அடுத்த ப்ராஜெக்ட்னா நமக்கே எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக இருக்குல்ல. ஏன்னா ஒரு படத்தை வச்சுலாம் ஒரு டேரக்டர் ஒட்டுமொத்தமாக காலின்லாம் சொல்லிட முடியாது. மேபி அந்த நேரத்தில் ஸ்டாக் அவங்க காலியாக இருக்கலாம். அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் சார்ந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி வரலாம். லோக்கி மேலே இன்னும் நம்பிக்கை இருக்குது, அதனால தான் எல்லாருமே இதை சொல்கிறோம். இதுக்கு மத்தியில் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இதை சம்மந்தப்பட்ட ப்ரொடக்ஷன் கம்பெனி நான் கன்ஃபார்ம் பண்ணல, பட் இந்த சினிமா சோர்ஸ் இருக்குல்ல அவங்க சைடில் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எஸ்ஆர் பிரபு இருக்கார்ல, ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ், இவங்க தான் கைதி ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கு பாருங்க, அதை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தவங்க. லோக்கி மேலே முதல்ல நம்பிக்கை வச்சவங்கன்னு சொல்லலாம். இவங்க லோக்கி கிட்ட இந்த kaithi-2 படத்தை புஷ் பண்ணி புஷ் பண்ணி சீக்கிரம் எடுங்க எடுங்க எடுங்கன்னு ஃபுல்லாக கேட்டுட்டு இருந்தாங்களா. லோக்கி இப்போ கடைசி அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்ச எல்லா இடங்களையும் kaithi-2 தான் அடுத்த படம்னு சொல்லிட்டு. ஆனால் லோக்கியோட சேலரி அப்போ இருந்த சேலரி இப்போ கிடையாதுல்ல, எங்கேயோ இருக்கல சேலரி. அதில் ஏதோ சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்க மாதிரி தகவல் மட்டும் வந்துகிட்டு இருக்கு. எப்படி இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் விளக்கம் கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. அது எப்போ நடக்கிறது தான். பட் அவர் சொன்ன சேலரி இருக்குல்ல, அதுக்கும் இவர் கொடுக்கறதா இருக்கிற சேலரிக்கும் லைட்டாக ஏதோ முரண் இருக்கிறதா பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ இதனால என்ன நடக்க சாத்தியக்கூறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனநாயகன் படம் இருக்குல்ல, அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி KVN. ஒருவேளை இந்த KVN SR பிரபு கூட இணைஞ்சி kaithi-2 படத்தோட மேக்கிங்க்கு ஹெல்ப் பண்ணலான்னு ஒரு டாக் மட்டும் இருக்கு. இதே அந்த ரெண்டு தரப்பும் கன்ஃபார்ம் இல்லை, பட் டாக் மட்டும் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா பல முறை வெளியாகிற தகவல்கள் தான் உண்மையில வந்து நிற்கும் சினிமா பொறுத்த வரைக்கும். இங்கே நடக்கதான் பார்ப்போம். ஒருவேளை இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா NOCக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. இதை தாண்டி எஸ்ஆர் பிரபு இந்த ப்ராஜெக்ட்ல இல்லாமல், அப்படி நடக்கக்கூடாது, நடக்காது, அப்படி இல்லாமல் KVN மட்டும் ஃபுல் ஹேண்டடாக தனியாக அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் எடுத்து NOCக்குலாம் வாய்ப்பே இருக்காதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் லோக்கி ஒரு வார்த்தையை கொடுத்துருப்பாப்புல எஸ்ஆர் பிரபுக்கு நான் பண்ணுறேன்னு, அந்த வார்த்தையை மீறி நடக்க மாட்டார்னு நம்புறோம். ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இதை தாண்டி இன்னொரு ஒரு தகவல் ரூமராக பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எக்ஸல முழுக்க ட்ரெண்டிங் டாப்ல இருக்கு. ஆக்சுவலாக kaithi-2 trend ஆச்சு. சரின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தா லோக்கியோட பேர் திரும்ப ட்ரெண்டிங்ல மேலே போகுது. என்னடா மாறி மாறி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தா எந்த ஒரு விஷயம் இதை யாருனாவது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியோட அந்த 1000 கோடின்ற கனவு இருக்குல்ல, கண்டிப்பாக அதை நிறைவேற்றுற படமாக இது இருந்துடலாம். அப்பேற்பட்ட ப்ராஜெக்டாக அமையும். ஆனால் நடக்குமான்னு தெரியலையே. என்னன்னா Rajini sir and Kamal sir இந்த ரெண்டு பேரையும் ஒரு படத்தில் இணைய வைக்கிற வாய்ப்பு லோக்கிக்கு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அதாவது லோக்கி இயக்க ரஜினி சாரா கமல் சாரா அந்த படத்தில் நடிப்பாங்கன்ற மாதிரி தான் இப்போ அந்த டாக் போயிட்டுருக்கு. ஒரு டுவல் ஹீரோ சப்ஜெக்ட்டு இதை நரேட் பண்ணிட்டாரு லோக்கி, ரெண்டு பேர்கிட்ட நரேட் பண்ணிட்டாரு. ரஜினி சார் கன்வின்ஸ் ஆகிட்டாதான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் பெரிய டாக்கே இருக்கிறது இல்லையே. அது மட்டும் இல்லை, இந்த RKFI இருக்குல்ல ப்ரொடக்ஷன் கம்பெனி கமல் சாரோடது, இந்த பேனரில் இந்த படம் வரலான்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ரஜினி சார் சொன்ன விஷயம் தான், நீங்களும் நானும் இணைஞ்சு ஒரு படம் பண்ணுறதா இருந்தால் ஒன்று நான் பண்ணணும், இல்லைனா நீங்கள் பண்ணணும். ப்ரொடியூசர் சொல்கிறேன், நான் பண்ணணும் நீங்கள் பண்ணணும். அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக பண்ணணும். ரஜினி சார் அப்போ சொல்லியிருந்தார்ல, அந்த வாய்ப்பு வந்துருச்சா என்னவோ தெரியல. லோக்கி இயக்க ரெண்டு பேர்லாம் நடிச்சாங்கன்னா வேற மாதிரி தான் இருக்கும். கமல் சார் கார்த்தியை மீட் பண்ணதா ஒரு தகவல் இருக்குங்க. ஏன்னா இப்போ இமிடியேட்டாக அடுத்த லோக்கியோட ப்ராஜெக்டாக kaithi-2 தானே இருக்குது. பட் இந்த ஒரு ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணப்பட்டா எல்லா ப்ராஜெக்ட்டும் இது மேலே போயிடும் பார்த்தீங்களா. அதனால் கார்த்தியை ஒரு மீட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணதா சொல்லப்படுது. கொஞ்சம் நீங்கள் kaithi-2 லேட்டாக நீங்கள் ஷூட் பண்ணிக்க முடியுமா அப்படின்ட்டு. எல்லாமே தகவல் மட்டும் தான் மக்களே. karthi அவர்களும் கன்வின்ஸ் ஆனதாக ஒரு தகவல் இருக்குது. அது கூடவே kaithi-2 படத்தை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிட்டு முதல்ல இந்த படத்தை முடிச்சா இன்னும் சூப்பராக இருக்கும்னு ஒரு டாக் பெருசாக எழுந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ கனவுல மிதக்கிற மாதிரி இருக்கும் ரஜினி சார் கமல் சாரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே. பட் அது நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் பாருங்க. ஸோ ரஜினி சார் கமல் சார்ன்ற சேர்ந்து இணைய போகிற மேஜிக் இருக்குல்ல, இது கண்டிப்பாக நடக்கும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில். ஆனால் எப்பன்றதான் தெரியல, யார் இதை பண்ணுவாங்கன்னு தான் தெரியல, பட் நடக்கும். இப்போ லோக்கி பேர் அடிபட்டு இருக்குல்ல, இது பாசிபிள் ஆச்சுன்னா 46 வருஷங்களுக்கு பிறகு இந்த ரெண்டு துருவங்களும் இணைய போகுதுன்னு அர்த்தம் ஒரே ஸ்க்ரீனில். அதெல்லாம் வேற லெவல் மூமெண்ட்டாக இருக்கும். ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் இருக்காங்களே, இவங்க மேபி அந்த ப்ரொடக்ஷனில் ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்கலாம்னு தகவல் மட்டும் வெளியாகிட்டு இருக்கு. இந்த படம் ரெண்டு வயதான கேங்ஸ்டர்ஸை பற்றின படமாக இருக்கலானோ, அந்த நரேட் பண்ண விஷயத்த லோக்கி சொல்லி தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது எப்படி வெளியே வருது என்னன்னு தெரியல. கோலிவுட் வட்டாரம் ஃபுல்லாக பேசிட்டு இருக்கிறது ரெண்டு வயதான கேங்ஸ்டர் சார்ந்த படமாக இந்த படம் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் சொன்ன தகவல்கள் இருக்குல்ல, ஏன்னா இதில் ஒன்று நடக்கலாம், இல்லை ஒட்டு மொத்தமாக தலைகீழாக நடக்கலாம். இதெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அமீர் கான் இருக்கார்ல, அவருக்கு தான் ஷாக்கை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஆல்ரெடி லோக்கியை கமிட் பண்ணிட்டார். அவர் இந்த coolie படத்துக்கு அமீர் கான் அழைச்சிட்டு வந்தார்ல லோக்கி, அதெல்லாம் இன்னொரு தகவல் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல ஷாருக் கான் சாரை கூப்பிட்டு அதுக்கப்புறம் ஷாருக் கான் சார் பண்ண மறுத்துட்டாரு, கமல் சாருக்காக ஹேராம்ல பண்ணவர் ரஜினி சாருக்காக கூலியில வர மறுத்துட்டாருன்ற மாதிரி ஷாருக் கான் இப்போ பல பேர் திட்ட ஆரம்பிச்சார் ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம். அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு விடுங்க. இன்னொரு பக்கம் அமீர் கான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கார்ல, kaithi-2 முடிச்சுட்டு இமிடியேட்டாக நம்ம படத்தை பண்ண போறார் லோக்கி அப்படின்ட்டு. ஒருவேளை அந்த ரஜினி சார் கமல் சார் இணைய தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த படமாக தள்ளி போவாங்க. ஸோ அந்த சைக்கிள் எப்படி வரும் பாருங்க. இந்த Rajini sir Kamal sir movie ஒரு வேளை உண்மையாக இருக்க பட்சத்தில், இதுக்கப்புறம் kaithi-2, அதுக்கப்புறம் அமீர் கானோட படம்னு வரும். அது கூட நிரந்தரம்னு சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ ரைட் விடுங்க. இந்த ரெண்டு ஃபேஸ் ஆஃப்ல எதை பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க?
லோக்கி எடுக்க போகிற படத்தில் அவங்க நடிக்க போகிறாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்க கண்டிப்பாக ரெண்டு பேரும் நடிப்பாங்களே. அந்த படம் வெளியாகுதுன்னா அது பயங்கர கொண்டாட்டமாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒரு மாஸ் என்டர்டெய்னர், இன்னொரு பக்கம் இன்டெலெக்சுவலாக யோசிக்க வைக்கிற ஒரு கலைஞானி, ரெண்டு பேரும் இணைகிறாங்கன்னா சாதாரண படமாக இருக்கும். ஸோ ரஜினி சார் கமல் சாரோட ஃபேஸ் ஆஃப் பார்க்கணும், இல்லைன்னா ரெண்டு பேரும் தோழர்களாக இருந்து எதிரிகளை துவம்சம் பண்ணுறது அதை பார்க்கணும்னு இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்களா? இல்லை இந்த ஃபேஸ் ஆஃபா? ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. டெல்லி வெர்சஸ் ரோலெக்ஸு செம்ம ஈகராக இருக்கீங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில் நம்ம எதிர்பார்க்காத விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்களே, தகவலாக இது இருக்கு நான் சொன்னது நிஜமாக வந்துருச்சுன்னா பயங்கரமாக இருக்கும். நண்பார்ந்த சினிமா ரசிகர்களே, என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, அதுக்கான பதில்களை முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் அழிவு பண்ணுங்க. இது வெறும் புரளி அப்படின்னு சீக்கிரமே வெளியே வரும் ஒரு விளக்கம், ஓகேவா? அதே நான் கேரண்டியாக சொல்லிடுறேன். பட் எக்ஸல முழுக்க ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறதுனால தான் இதை பற்றி உங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா பல பேர் குழம்ப ஆரம்பிச்சிருந்தீங்க, என்ன ஏது எதுக்கு ட்ரெண்ட் ஆகுது அப்படின்ட்டு. ஆனால் இதெல்லாம் சாத்தியமாச்சுன்னா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்க மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.